நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறீங்களா? எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு. ஆனால் அது நமக்கு இருக்கா, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கை நடுக்கம், எந்த வேலையுமே செய்யாமல் உட்கார்ந்துருக்கும் போது கையில் ஏதாவது ஒரு விரல் மட்டும் அசைஞ்சிட்டு இருக்குதா அப்படின்னா அது மன அழுத்தத்தின் அறிகுறி அப்படின்னு டாக்டர்ஸ், அதாவது மனநல மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு இப்படி அடிக்கடி விரல் தானாக அசைஞ்சாலோ அல்லது துடித்தாலோ உடனே மருத்துவரை அணுகி நாம் ஒரு கவுன்சில் போகிறது நல்லது. கண் இமை துடிக்கிறது. கண் இமை திடீர்னு துடிக்குதா? அப்படி அடிக்கடி துடிக்குது அப்படின்னா ஒருத்தவங்க மன அழுத்தத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி கண் இமைகள் வழக்கத்துக்கு மாற துடிக்குது அப்படின்னா அவங்க லேட் பண்ணாமல் கண்டிப்பாக ஒரு டாக்டரை பார்த்து கவுன்சிலிங் எடுத்துக்கிறது நல்லது. திடீர்னு அழுகிறது. சந்தோஷமான மனநிலையில் சும்மா உட்காந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு கண்கள்ல இருந்து கண்ணீர் வருதா, அதுவும் எந்த காரணமும் இல்லாமல் திடீர்னு அழுக வருதா அப்படின்னா அவர் மன அழுத்தத்தில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இந்த நிலையில உடனே கண்டிப்பாக மருத்துவரை பார்க்க வேண்டியது அவசியம். உடல் அளவில் தினமும் குறைந்தது அரை மணி நேரம் ஒரு உடற்பயிற்சி, நடைபயிற்சி, சைக்கிள் ஓட்டம், நீச்சல், நடனம், விளையாட்டு போன்றவைகளில் ஈடுபடுவது. இது இரத்த ஓட்டத்தையும் இதயம் நுரையீரல் செயல்பாட்டையும் இயற்கையாய் அதிகப்படுத்துவதனால் மன உளைச்சலின் போதும் இது ஏற்பட்டாலும் உடல் தாங்கிக் கொள்ளும். மனதளவில் எண்ணங்களை ஆராய்ந்து தேவையற்ற எண்ணங்களை களைய வேண்டும். ஒரு தாளில் தேவையற்ற பயம், கூச்சம், சந்தேகம், கோபம், காம எண்ணங்களை எழுதி பின் இது எனக்கு வேண்டாம் என்று கிழித்து விடலாம். தினமும் இருபது முதல் முப்பது நிமிடம் ஏதாவது ஒரு தியானம் செய்யலாம். தியானத்தின் முடிவில் நம்மை பற்றி உயர்வாகவும் தைரியமாகவும் உருவகப்படுத்தி மனதில் பதிய செய்யலாம். உடற்தளர்த்தல் என்ற பயிற்சிகள் மூலம் உடல் தசைகளை தலையிலிருந்து கால் வரை படிப்படியாக தளர்த்தி பின் அதை அமைதியான மனநிலையில் நம்மை நாமே உயர்வாக நினைத்து மனதில் நிலை நிறுத்தலாம். நண்பர்களுடன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வது, பிரச்சனைக்குரிய நபர்களிடம் மனம் விட்டு பேசுவது, எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைத்து மறுகாமல் நிகழ்காலத்தை நிறைவாய் வாழ நினைப்பது போன்றவைகள் மன உளைச்சலற்ற நிறைவான வாழ்வை தரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.